Hi teachers, அனைவருக்கும் வணக்கம். pgtrb first time preparation பண்ணுறவங்களுக்கு நம்ம ஒரு சில வீடியோ வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது என்னுடைய சக்ஸஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் ஒன்று தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது செல்ஃப் நோட்ஸ் எடுத்து தான் படித்தேன். ஆல்ரெடி நான் வந்து செல்ஃப் நோட்ஸ் வந்து எப்படி எடுக்கிறது இதெல்லாமே சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஸ்டடி மெட்டீரியல், ஸோ என்கிட்ட இருந்தது கம்ப்ளீட்டாக ஒரு மெட்டீரியல் இருந்துச்சு, இது ஓகே. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து கோச்சிங் கிளாஸஸ் வந்து போன சென்டர்லேயும் ஒரு மெட்டீரியல் வந்து கொடுத்தாங்க. அதை வச்சு தான் நான் ஃபஸ்ட்டு வந்து நோட்ஸ் இது எல்லாமே எடுத்துட்டேன். ஒரு முக்கால்வாசி ஒரு ஏழு யூனிட்டுக்கு இந்த மாதிரி. ஸோ பேலன்ஸாக ஒரு சில யூனிட்டுக்கு வந்து எடுக்காமல் இருந்தேன். ஸோ இன்னொரு மெட்டீரியல் எனக்கு வந்து கிடச்சிச்சு, அதை வந்து கம்பைன் பண்ணி ஸோ செகண்ட் டைம் எழுதுகிறப்ப சரிங்களா, அதை வந்து நான் வந்து கம்பைன் பண்ணி எழுதிட்டேன். ஸோ என்கிட்ட இருந்த மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில யூனிட்டு என்னென்ன பேஜு எவ்வளோ பேஜ் வந்து இருக்குது. ஸோ இது வந்து என்னுடைய சிலபஸ்ஸு. ஸோ சிலபஸில் இந்த யூனிட் யூனிட் ஒன்று வந்து எத்தனை பேஜ் இருக்குது, unit two three four five, அதில் அந்தந்த டாப்பிக்கு சரிங்களா. இப்போ உதாரணத்துக்கு நான் செல் பயாலஜி படிக்கிறேன்னா அது எத்தனை பேஜஸ் வந்து இருக்குது, ஜெனட்டிக்ஸ் படிக்கிறேன்னா அது எத்தனை பேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நோட் பண்ணி வச்சுருப்பேன். இதெல்லாமே நான் படிக்கிறப்ப நோட் பண்ணது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் என்னோடய கண்டென்ட்டு எந்தெந்த ஸ்டாண்டர்டில் இருக்குது, எந்தெந்த லெசனில் இருக்குது. ஸோ இப்போ லெவன்த்துலனா என்னென்ன டாபிக் வந்து இருக்குது, அதேமாதிரி டுவெல்த்து புக்குனா அதில் என்னென்ன டாபிக் வந்து எனக்கு இல்லை ரிலேட்டடாக இருக்குது, அது எத்தனாவது லெசனில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து நோட் பண்ணி வச்சுருந்தேன். ப்ளஸ்ஸு நான் வந்து படிக்கிறப்போ ஒரு நாளைக்கு என்னால் எத்தனை பேஜஸ் படிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு யூனிட் ஒன்று இருக்குது அப்படின்னா யூனிட் ஒன்று இப்போ நூற்றி பதினேழு பேஜஸ் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். அப்போ ஒரு நாளைக்கு என்னால் இருபது பேஜஸ் வந்து படிக்க முடியும் அப்படிங்கிறப்ப, ஸோ நான் இந்த யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணால் எனக்கு நான் வந்து அஞ்சு நாள் எடுத்துக்கணும் அல்லது ஆறு நாள் எடுத்துக்கணும். ஸோ இந்த வீக் அப்போ இந்த ஒன் வீக்கில் நான் என்ன பண்ணிடணும் அப்படின்னா யூனிட் ஒன்னை வந்து என்ன பண்ணிடணும், கம்ப்ளீட் பண்ணிடணும். ஸோ அதுதான் என்னுடைய பிளானிங்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இல்லை என்னால் ஒரு நாளைக்கு பத்து பேஜஸ் தான் படிக்க முடியும், நிறையா இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கணும். அதுக்கு வந்து டென் டேஸ், அப்போ ஒன் யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு டென் டேஸு. நான் இப்போ வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறேன், இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா நமக்கு நிறைய டைம் இருக்குது சரிங்களா. இந்த மாதிரி ஒரு யூனிட்டு நீங்கள் டீட்டெயில்டாக இருபது நாள் எடுத்து படித்தாலுமே அடுத்து வரக்கூடிய டிஆர்பியில் கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா சக்ஸஸ் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. நிறைய பேர் வந்து நோட்டிஃபிகேஷன் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க சரிங்களா. நோட்டிஃபிகேஷன் வரட்டும், நான் வந்து அப்போ ஒரு கோச்சிங் சென்டர் போகிறேன். பெரும்பாலான கோச்சிங் சென்டர்ஸ் வந்து எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி வைக்கிறது இல்லை அதிகமாக டிஆர்பிக்கு. எனக்கு தெரிஞ்சில்லை, ஒரு சில சென்டர்ஸ் வந்து வைக்கிறாங்க.
நோட்டிஃபிகேஷன் வரும்போது போனோம் அப்படின்னா நமக்கு அப்போ த்ரீ மந்த் தான் ஸ்பேஸ் இருக்கும். நான் டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஜாயின் பண்ணிக்குவா அப்படின்லாம் நம்ம கிட்ட வந்து கேட்பாங்க. அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும். மூணு மாதத்தில் பாஸ் பண்ண முடியுமானா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். சரிங்களா? நான் அப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணி பாஸ் பண்ணேன். அதுக்கு காரணம், அதுக்கு முன்னாடி நான் டூ இயர்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்கேன், படிச்சிருக்கேன். ஸோ பெரும்பாலும் அப்போ மூணு மாதம் நம்ம வந்து படித்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விட்டுறாங்க. ஸோ நீங்கள் வந்து முன்கூட்டியே என்ன பண்ணுங்கள், படிங்க. ஸோ நமக்கு வந்து நிறைய டைம் இருக்குது. நிறைய பேர் ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்களே சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரிச்சிங்க. மெட்டீரியல் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்கள், கலெக்ட் பண்ணுங்கள். அது ஒன் வீக் ஆகட்டும், ஒன் மந்த்து கூட ஆகட்டும். ஸோ உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸை கலெக்ட் பண்ணுங்கள். அது வந்து புக்ஸாக இருக்கலாம், அதுக்கடுத்து இந்த மாதிரி ஏதாவது சென்டரோட மெட்டீரியல் இந்த மாதிரி இருக்கலாம். சரிங்களா? அது எல்லாமே கலெக்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து உங்களுடைய சிலபஸ் ரிலேட்டடாக ஸ்கூல் புக்கில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரு சில ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் மேஜருக்கு சயின்ஸ் மேஜர்ஸ்க்கு இருக்கும், ஆர்ட்ஸ் மேஜருக்கு வந்து இருக்காது. இப்போ தமிழ், இங்கிலீஷு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் அதிகமாக நமக்கு வந்து இருக்காது. ஸோ அதே வந்து physics, chemistry, botany, zoology, history இந்த மாதிரியான ச டிபார்ட்மெண்ட்டுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கூல் புக்ஸில் இருக்கும். சரிங்களா? எக்கனாமிக்ஸு இதெல்லாமே நீங்கள் ஸ்கூல் புக்கோட கம்பேர் பண்ணி பாருங்கள். சின்ன கிளாஸஸில் இருக்கான்னு அப்படின்னு சொல்லி பாருங்கள். மோஸ்ட்லி லெவன்த்து டுவெல்த்தில் நமக்கு நிறைய டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி அவங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணி வச்சுட்டு, ஸோ இதில் இவ்வளோ இவ்வளோ இருக்குது, இந்தந்த மெட்டீரியல்ஸில் இவ்வளோ இருக்குது. இப்போ ஒரு சில பேர் மூணு மெட்டீரியல் வச்சுருப்பாங்க, புக்காக வச்சுருப்பாங்க, ஒரு சென்டர் மெட்டீரியல் வச்சுருப்பாங்க, வேறு என்னாச்சும் காலேஜில் எடுத்த நோட்ஸ் இதெல்லாமே இருக்கும். ஸோ அதை கம்பைன் பண்ணி ஒரே நோட்ஸாக வந்து என்ன பண்ணுறேங்க, எழுதுறங்க. நமக்கு வந்து ஃபைனலாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு அது எல்லாமே என்னவாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் படிக்கிறப்ப இந்த மாதிரி தான் எழுதி வச்சுருப்பேன். ஸோ இந்த யூனிட்டு இத்தனை நாளில் முடிக்கணும். ஸோ வந்து ஓவராலாக இருக்குது அப்படின்னா இது ஒரு அறுபது நாளில் முடிக்கணும், அல்லது வந்து ஒரு எண்பது நாளில் நம்ம என்ன பண்ணணும், முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் வச்சுருப்பேன். நான் வந்து நோட்டில் மோஸ்ட்லி எழுதுறது என்னென்னா, என்னென்ன எக்ஸாம்ஸ் வந்து நமக்கு வந்து trb தவிர மற்றது எல்லாமே நடக்குது. ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருந்தோம், tnpsc ஒரு சில எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அது எல்லா மேஜர்ஸ்க்கும் இருக்குல்ல, என்னோடய மேஜர்ஸ்க்கு இருந்துச்சு. அதேமாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எதனாச்சும் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்களா, தனியாக எக்ஸாம்ஸ் எதனாச்சும் இருக்கா, அதேமாதிரி எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து இருக்கா, கூகுளில் சர்ச் பண்ணுங்க. உங்களுடைய மேஜர்ஸை போட்டு கூகுளில் அப்ஜெக்டிவ் கொஸ்டின்ஸ் பிடிஎஃப் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் வரும். அதேமாதிரி கேரளா செட் எடுத்துட்டிங்கன்னா அதில் எல்லா மேஜர்ஸ்க்குமே கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்கலாம். சரிங்களா? நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். கேரளா செட் கொஷின்ஸ் வந்து என் என்னென்ன இருக்குது, எந்தெந்த மேஜர்ஸ்க்கு வந்து இருக்குது, அதில் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா நமக்கு வந்து செட்டு எக்ஸாம் கொஷினும் பார்க்கணுமா, நம்ம trb தானே படிக்கிறோம் அப்படின்னா இப்போ சிலபஸ் எல்லாமே கொஞ்சம் இன்க்ரீஸ் தான் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து செட்டு, நெட்டு இந்த மாதிரியான கொஷின்ஸை என்ன பண்ணலாம், பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.